Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஓசி வருமானத்தில் உல்லாச பயணத்தில் ஊட்டியில் ஆட்டம் போட்டுக்கிற தம்பதிகளை பற்றி. அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசர் தான். அவரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 2 சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து சொல்லிக்கிறேன். நேற்றுலேருந்து அவரை பற்றி, அவர் எங்கே போனால் என்ன, அவரை பற்றி பேசி வேறு கண்டென்ட் இல்லையா, நீயும் அவரை பற்றி பேசிட்டா வருமானம் பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் நான் வந்து பதில் கொடுக்குறேன். அவரை பற்றி பேசி பல லட்சம் கோடி வந்து நான் சம்பாதிச்சிட்டேன். பல லட்சம் மாடி கட்டிடம் நான் சம்பாதிச்சுக்கிறேன். அவங்களுக்கு வேணால் நான் பங்கு கொடுக்குறேன். அவங்களுக்கெல்லாம் சுய அறிவு இருக்குதான்னு கேட்டால் சுத்தமாக சுய அறிவு இன்றைக்கும் இல்லை, எப்பவுமே வராது. நேற்றுலேருந்து அந்த யார் சீலான்னு சீலா சீலா சீலான்ட்டு சீலா பற்றி பல சேனல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது என்னமோ குழந்தை முகத்தை காட்டிகிட்டு இருக்காங்க, அது பொய் இது பொய்ன்ட்டு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சீலா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற அந்த பொண்ணை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கா யாராக கமெண்ட் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் சத்தியமாக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால தான் சொல்கிறது, இளவரசனோட சப்ஸ்கிரைபர் 1ஆம் நம்பர் முட்டாளுன்னு அர்த்தம். இவரை பற்றி பேசினா மட்டும் அப்படியே கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க. அப்புறம் உழைச்சி சாப்பிடுவாங்க, உழைச்சி சாப்பிடுவாங்க. அவர் என்ன சாப்பிட்டாதான் உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் சொல்கிறது, அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா கேட்டால் சுத்தமாக அறிவு இல்லை. எந்த காலத்துலேயும் அறிவு வராது. என்ன காரணம்னா, அதாவது இவனை இந்த ஆள் வந்து என்ன பண்ணாலுமே அதை ஆதரிக்கிறாங்க. ரொம்ப குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசினாலுமே அதையும் ஆதரிக்கிறாங்கன்னா அப்போ இவங்க வந்து அறிவில்லாத சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்லலாம். அப்புறம் பொதுவாக நம்ம ஃபேமிலியில் ஊட்டி போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குழந்தை காட்டிட்டு ஊட்டி சுற்றுலா, அப்புறம் ஊட்டியில் இருக்கிற மலைப்பகுதி, இதெல்லாம் தான் வீடியோ எடுப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தம்பதிகள் ஊட்டியில் போய் மளிகை கடையில் வந்து பேஸ்ட் ஒன்று கொடுங்க, பல்பொடி ஒன்று கொடுங்க, ஜக் ஒன்று கொடுங்க, அது 365 நாள் வீட்டில் வீடியோ போடுறீங்க. ஊட்டியில் போய் அந்த ரோட்டை காட்டிட்டுமே மளிகை கடை பேஸ்ட் ஒன்று கொடுங்க, மளிகை கடை தான் காட்டுறாரு, வேறு ஒன்றும் இல்லை. முதல் வீடியோ வந்து மளிகை கடை தான் காட்டுறாரு. அப்புறம் லாட்ஜுக்குள்ளே இவங்களை பார்த்தா பேசுகிறாங்க, இவங்களை தான் காட்டுறாங்க. நான் தான் நேற்றே சொன்னேன்லங்க, ஊட்டியில் போனால் இவர் மலைப்பகுதி இதெல்லாம் வந்து வீடியோ போட மாட்டாங்க. இவரை பற்றி மட்டும்தான் போடுவாங்க. இவங்க ஃபேமிலியோட பில்டப் மட்டும் பற்றி தான் போடுவாங்க. பொதுவாக நம்ம டூர் போனால் என்ன பண்ணுவாங்க, அந்த சுற்றுலாத்தலம், குழந்த விளையாடுறது, இதை பற்றி தான் போடுவோம். இந்த ஓசி வருமான தம்பதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை பற்ற வீடியோ, அதாவது இவங்களை பற்ற வீடியோ போடுறாரு. அவர் ஒரு மளிகை கடைக்கு போகிறாரு, பேஸ்ட்டு வாங்குறாரு, ப்ரெஷ் வாங்குறாரு. பொதுவாக நம்ம டூர் போகும்போது என்ன பண்ணுவோன்னா, எல்லாமே வாங்கி வச்சுப்பாங்க. ஒரு சில பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் இவர் வருமானம் பார்க்குறதுக்கு என்ன யுக்தியோ அதை பண்ணுறாரு. ஏன்னா இது வாங்கக்கூடாது, அங்கே போய் ஒரு வீடியோ போட்டு மக்களுக்கு காட்டணும், நாம் வந்து பேஸ்ட் வாங்குகிறோம், ஜக்கு வாங்குகிறோம், இதெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உண்மைக்கு புறமான செய்திகளில் சொல்கிறாங்கன்னா பொய்யை சொல்லக்கூடாது, உண்மை சொல்லணும். பார்க்குறவங்க அப்படியே நம்பிடுவாங்க. அது என்ன காரணம்னா, குன்னூர்னால் நம்ம குன்னூரை சொல்லணும், ஊட்டினா நம்ம ஊட்டி சொல்லணும். போகிறாங்க, ஒரு பக்கம் ஒரு வண்டி நிற்கிது, அந்த இடத்துல வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அது வந்து ஊட்டி கிடையாதுங்க, குன்னூர். குன்னூர்லேருந்து ஊட்டி போகிற வழியில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸில் தண்ணி வந்துட்டுக்குது. இந்த சுய அறிவு இல்லாத தம்பதிகள் என்ன சொல்கிறாங்க, அந்த ஃபால்ஸிலேருந்து வர்ற தண்ணி அழுக்கு தண்ணி, அந்த தண்ணி இந்த தண்ணின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ ஃபால்ஸில் முன்ன பின்னே இவங்க ஃபால்ஸே போனதில்லையாட்டுக்குது. 365 நாள் வீட்லேயே வீடியோ போட்டிருந்தா அவங்களுக்கு அறிவு இருக்காது, சுய அறிவும் கூட இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காயத்ரி அம்மையாருக்கு சுய அறிவு கேட்டால் கொஞ்சம் சிந்திக்க வேணும். அந்த அம்மா கொஞ்சம் அறிவை வளர்த்துக்க சொல்லுங்கள். அந்த ஃபால்ஸு பக்கத்தில் ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்குது, அங்கே யானை புலி சிங்கம் இங்கே தான் வந்து தங்க அப்படிங்கிறாரு. அதாவது பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க தெரியுங்களா, இவங்க முன்ன பின்ன ஃபால்ஸுக்கே போனது இல்லைன்னா 365 நாள் வீட்டுக்குள்ளேயே வீடியோ போட்டு நல்ல இலவச வருமானம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இல்லைங்க, எங்கேயுமே நீங்கள் போக முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. அதாவது 360 நாள் வீட்டில் போய் வீட்டில் சமையல் வீடியோ தான் போட்டு வருமானம் பார்க்குறீங்க. எங்கே போனாலும் இவங்களுக்கு என்ன வேலைன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்றோங்க. எப்படி சாப்பிட்றீங்கன்னு கேட்டால் உழைச்செல்லாம் கிடையாதுங்க, ஒரு ரூபா கூட உழைச்சில்ல, மக்களோட ஓசி பணத்தில் வாங்கி ஆட்டம் போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பேர் கல்லாறு. அந்த கல்லாறு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஃபஸ்ட்டோட டேர்னிங்கே இப்போ கல்லாறு தான். 10 கிலோமீட்ரு கல்லாறு தாண்டி தான் அடுத்தது ஹில்ஸ் ஆரம்பிக்கு. இவர் அந்த கல்லாறவை பல்லாறுங்கிறாரு. அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நம்ம மேலே போர்டு படிப்போம், இல்லைன்னா காரில் நீங்கள் காரில் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது ஹோட்டலுக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஊர் வந்தால் இந்த ஊர் வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். இவர் வந்து ஒரு இடத்துல போய் சாப்பிட்றாரு, ஹோட்டல் கடைக்காரங்கிட்டே கேட்குறாரு, ஆனால் இது எந்த ஊர் அப்படின்னாங்க. அப்போ வந்து இவர் கண்ணை மூடிட்டு போனாரா, எந்த போனாரா, இல்லை போதை போட்டு போனாரா எனக்கு தெரியல. நம்ம ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்த பற்றி விசாரிப்போம். அதை விட்டு போட்டு கல்லாறுவை பல்லாறுங்கிறாரு. அதாவது நீங்கள் ஊட்டி போகிறக்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து ரைட் எடுத்தால் கோத்தகிரி, லெஃப்ட் எடுத்தால் வந்து குன்னூர் ஊட்டி, அதுக்கப்புறம் ஊட்டியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் பைக்காரா, அதுக்கப்புறம் பைக்காராலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் அதாவது ஷூட்டிங் ஏரியா இருக்குது. இதுதான் ஊட்டி. ஆனால் இவங்க ஊட்டி போனது இவங்களோட வரலாறை பற்றி, இவங்களோட பில்டப் பற்றி பேசுகிறதா? இவங்களோட பில்டப் பற்றி பேசுறதுக்கு மட்டும்தான் இவங்க ஊட்டி போனது. இது நல்லாவே தெரியும். ஊட்டி மட்டும் இல்லைங்க, நீங்கள் திருச்செந்தூர் எங்கே போனாலுமே நாங்கள் அங்கே போயிருக்கிறோங்க, எங்களை நாங்கள் எப்படி இருக்கிறோங்க, இவங்கள பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. ஊட்டியோட வரலாறு நான் சொல்லணும்னு சொல்ல கிடையாது. ஊட்டியில் போய் போட்டு உண்மைக்கு இல்லாத ஒன்று சொன்னால் அது என்ன அர்த்தம்? அதாவது அந்த ஃபால்ஸில் வந்து மூலிகை தண்ணி வருது, அங்கே அழுக்கு தண்ணி வருது, இங்கே குடிக்கக்கூடாது, அதை குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்த தம்பதிகளுக்கு சுய அறிவு இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கு வரப்போகிறதா? என்ன காரணம்னா, நம்ம ஒரு வீட்டிலேருந்து வெளியே போனால் மட்டும்தான் நம்ம நாலேஜை வளர்த்துக்க முடியும். அப்போ நாலேஜ் இல்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கல்லாருக்கு பல்லாருங்கிறாரு, நீ போதை போட்டுக்கிறாரு இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கியாச்சு அப்படின்ட்டு ஒரு சாக்லேட் காட்டுறாரு. சாக்லேட் தான் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கு தேவையான பொருளான்னு கேட்டால், இவங்களுக்கு வர்றது பூரா வர வருமானம் பூரா ஓசி வருமானம் தான். இவங்க வந்து என்ன வேணால் ஆட்டம் போடலாம். அப்புறம் இவங்களை பற்றி சொல்லும்போது மட்டும் கொந்தளிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சுய அறிவு இருக்கா கேட்டால் சுத்தமாக இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு பதில் நான் கொடுக்குறேன். நாகராஜ் சங்கீதான்ட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, போய் பாருங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் போடுறாங்க. அவங்கள பற்றி யாராக பேசணுன்னு பார்த்தா சத்தியமாக பேச மாட்டேன். அவங்களும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க. நம்ம இளவரசர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, இருக்கிறதுலே ரொம்ப மட்டமான சேனல், கேவலமான சேனல்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா, குடிச்சிட்டு அப்படியே வந்து தெனாவட்டா பேசுவார். டேய், உங்களை மாதிரி 1000 சப்ஸ்கிரைபரு நல்லா கடந்து சில்லற சப்ஸ்கிரைபர் நான் கடந்தாண்டா வந்துட்டேன். உங்களுக்கு இதே தானே பொழப்பு, உங்களை யாரை என்னோடய சேனல் பார்க்க சொன்னா அப்படின்ட்டு சவாலில் விட்டார் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி. அப்போது இவரை பற்றி பேசலாமா வேண்டாமா? கண்டிப்பாக பேசித்தாகணும். சிந்திக்க வேண்டியது முழுக்க முழுக்க மக்கள் தான். அந்த மக்களுக்கு சிந்திப்பு இவரோட சேனல் பார்க்கும்போது என்றைக்குமே வராது. இவங்க முழுக்க முழுக்க ஓசி வருமானத்தில் ஆட்டம் இல்லை, இதுக்கு மேலே ஓவர் ஆட்டமாக தான் இருக்குது. அதாவது நாம் வந்து ஒரு சுற்றுலா போனீங்கன்னா குழந்தை ஜாலியாக விளையாட, அதை விட்டு வீடியோ தான் எடுத்து நாம் போடுவோம். ஆனால் இவர் வந்து கல்லார பல்லாருங்கிறாரு, ஊட்டியை குன்னூருங்கிறாரு, குன்னூரை ஊட்டின்னு சொல்லுவாராட்டுக்குது. அதாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்தோட கரெக்டான பேர் இதை பற்றி சொல்லுங்கள். அங்கே ஃபால்ஸில் தண்ணி வந்துட்டுக்குது, அதையும் போய் அழுக்கு தண்ணிங்கிறாங்க. அதாவது ஒரு ஃபால்ஸை முன்ன பின்ன பார்த்தது இல்லையான்னு கேட்டால் சத்தியமாக இவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, வீட்டுக்குள்ளேயே 365 நாளும் குழந்தையுமே பொண்டாட்டியும் காட்டிட்டு வீடியோ போட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஆளுகளுக்கு இதெல்லாம் தெரியாது. சிந்திக்க வேண்டிய மக்கள் யோசிங்க, யோசிங்க, யோசிங்க.